உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ டைலரிங்க்கு தேவையான நூல்கண்டெல்லாம் வந்து நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது நான் வந்து என்னோட நூல்கண்டெல்லாம் அடுக்கி வச்சு. இப்போ பாருங்க, ரொம்ப சிக்கெலாம் இல்லை, ரொம்ப கம்மியான சிக்கு தான் இருக்குது. சில நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே நூல்கண்டெல்லாம் ஒன்றோட ஒன்று எடுக்க முடியாமல் போயிடும். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னா நான் வந்து கலர் படி எடுத்து வச்சுப்பேன். இப்போ எல்லோனா எல்லோ கலர்லாம் எடுத்துட்டு அதில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிருவேன். அதே போல் ப்ளூனா ப்ளூ கலர் எல்லாமே எடுத்து ரப்பர் பேண்ட், இது மாதிரி வந்து கலர் படி நான் அடுக்கி வச்சுட்டு ரப்பர் பேண்ட் போட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு என்ன நூல்கண்டு வேணுமோ அந்த நூல்கண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு திரும்ப தைச்சிட்டு அதே இதில் நம்ம வச்சிடலாம். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டெய்லர்ஸ்லாம் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தெரியாமல் நான் முன்னாடி வந்து எல்லா நூல்கண்டும் ஒன்றா ஒரே பாக்ஸில் போட்டு வைப்பேன். பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா நூலும் ஒன்றா ஆகிடும். அது எப்படி ஆகும்னு நமக்கே தெரியாது. ஆனால் நம்ம நூல்கண்ட பாக்ஸ் அப்படியே தான் இருக்கும், ஆனால் நூல் எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்துடும். அதனால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான சிக்கு தான் இருக்குது நூலில், ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நான் வந்து கொஞ்சம் புது நூல்கண்டெல்லாம் வாங்கியிருக்கிறேன். இப்போ புதுசு எல்லாமே வந்து ஒன்றா கலந்துருவேன். இப்போ புது நூல்கண்டு வந்து தனியாலாம் நான் எடுத்து வைக்க மாட்டேன், கலர் படி தான் வைப்பேன். இப்போ ஒரு நூல்கண்டு வந்து ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன்னா அதில் புதுசும் இருக்கும், பழசும் இருக்கும், நூல் திந்து சும்மா லைட்டாக கொஞ்சோண்டு இருக்கிறதும் இருக்கும். கலர் படி ஒண்டி தான் நான் அடுக்குவேன். பாருங்கள், இப்போ எல்லா கலரையும் வந்து நான் திரும்ப இப்போ எல்லாத்தையும் கலைச்சி போடுறேன். இப்போ நம்ம துணி தைச்சிக்கிட்டே இருப்போம், அவசரத்தில் வந்து நம்ம அப்படி அப்படியே வச்சிருவோம். இப்போ ஒரு 10 நாளாக வந்து ரொம்ப அர்ஜென்ட்டான ஒர்க்லாம் இருந்ததால் நான் அப்படியே தைக்கிறது அப்படியே வந்து நான் போட்டுடுறது அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் பட்டன் கொக்கி எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று கொட்டிடும், அந்த மாதிரிலாம் ஆகிடும். இந்த பாருங்கள், பட்டன்லாம் வந்து அப்படியே கொட்டிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து அடுக்கி வச்சுட்டு நம்ம தைக்கிறோன்னா தைக்கிறப்ப வந்து நமக்கு தைக்கிற ஆர்வமும் வரும். எல்லாமே கலைஞ்சி போயிட்டு ரொம்ப கச்சா முச்சான்னு இருந்தால் நமக்கு தைக்கணுங்கிற ஆர்வம் கூட வராது. அதனால் நம்ம வந்து எப்பயுமே வந்து நூல்கண்டு, ஹூக்ஸு, ஊசி எல்லாமே வந்து பக்காவாக க்ளீனாக வச்சுக்கணும். இப்போ நூல்கண்டு நான் என்ன பிராண்டு வாங்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்தமன் அப்படின்ட்டு ஒரு பிராண்டு தான் வாங்குறேன். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தவிர வேறு பிராண்டு கொடுத்தாங்கன்னா நான் வாங்கவே மாட்டேன். ஏன்னா அடிக்கடி கட் ஆகிடும், அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஆனால் இந்த நூல்கண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இந்த நூல்கண்டு தான் நான் வாங்குவேன். நூல்கண்டு வந்து நம்ம வாங்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம டேட் இருக்கும், மேனுஃபேக்சரிங் டேட் இருக்கும், அதை பார்த்து வாங்குங்க. சில நேரம் வந்து 2019, 2020லாம் கொடுப்பாங்க. இப்போ வந்து 2024 நடக்குது. இப்போ நூல்கண்டில் அந்த கவரில் மேலே கார்னரில் இருக்கும், அதாவது மந்த்தும் இயரும் இருக்கும். இப்போ வந்து 4/2024 அப்படின்னு இருக்கும். அதாவது இப்போ ஏப்ரல் மாதத்தில் மேனுஃபேக்சர் ஆனது. இதெல்லாம் வாங்கலாம். 2023ல உள்ள நூல்கண்டு கூட வாங்கிக்கலாம். ஆனால் 2019, 2018 அப்படிங்கிற அந்த நூல்கண்டெல்லாம் கூட இப்போ வந்து தருவாங்க. நம்ம வந்து பார்த்து வாங்கணும். இல்லைன்னா நம்ம வந்து துணி தைக்கிறப்ப அடிக்கடி கட் ஆகிடும். நமக்கு வந்து அடிக்கடி நம்ம வந்து ஊசி நூல் கோத்துக்கிட்டே இருக்கணும், கட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து நல்ல தரமான நூல்கண்டாக நம்ம யூஸ் பண்ணணும். ஒரே பிராண்டாக யூஸ் பண்ணணும். ஒரு ஒரு தடவையும் வேறு வேறு கடைகளில் வாங்காமல் ஒரே கடையில் ஒரே பிராண்டான நூல்கண்டெல்லாம் யூஸ் பண்ணாதான் வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து நமக்கு தைக்கிற மூடே இருக்காது. என்னடா இது நூல் கட் ஆகிட்டே இருக்கே அப்படின்ட்டு வந்து நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். அப்புறமா பார்த்துக்கலாம், கட் ஆகிட்டே இருக்கு நூல் அப்படின்ட்டு வந்து ஒரு வெறுப்பு வந்துடும். அதனால் எப்பயுமே நல்ல பிராண்டாக சிறந்த நூல்கண்டு எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். இது போல் மாதத்தில் ஒரு தடவையாவது நம்ம மிஷின் பாக்ஸு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம தைச்சோன்னா நமக்கு ஒரு தைக்கிற இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். மறக்காமல் ரப்பர் பேண்ட் போட்டு யூஸ் பண்ணுங்கள், சிக்கு அதிகமாக பிடிக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.